ஸோ கிங்ஸ்டன் ப்ரமோஷனுக்காக கோயம்புத்தூர் வந்து வந்திருக்கோம் இங்கே மாலில் வந்து ஈவினிங் ப்ரமோஷன் ஸ்டார்ட் பண்ணுறோம் செவன்த் ரிலீஸ் ஆகுது ஒரு சினிமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் ஒரு ஃபிலிம் எக்ஸ்பீரியன்ஸாகவே இந்த பிரம்மாண்டமும் இந்த சிஜியும் இந்த விஷுவல்ஸும் ஒரு ஹாலிவுட் ஸ்டாண்டர்டுக்கான ஒரு ஒர்க்காக இருக்கும் ஸோ அந்த ஸோ இந்த ஃபிலிமை வந்து மார்ச் செவன்த் ரிலீஸ் ஆகுது நெக்ஸ்ட் ஃப்ரைடே ஸோ அதனால் வி கம் டு கோயம்புத்தூர் டு ப்ரமோட் கிங்ஸ் ஸோ கிங்ஸ்டனுக்காக ப்ரமோஷனுக்காக நாங்கள் கோயம்புத்தூர் வந்திருக்கோம் அண்ட் கிங்ஸ்டன் வந்து மார்ச் செவன்த் ரிலீஸ் ஆகுது தமிழ் சினிமாவில் இது ஒரு ஒன் ஆஃப் அ கைண்ட் மூவியாக இருக்கும் டெஃபினட்டாக ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும் டெஃபினட்டாக அண்ட் ஒரு ரூட்டடான ஒரு சப்ஜெக்ட் இது கிங்ஸ்டன் எல்லாராலேயும் ஒரு மீனவ குடும்பத்துலேருந்து இருக்கிற இது அங்கே என்ன கஷ்டப்படுறாங்க எல்லாத்த பற்றியும் இதில் சொல்லியிருக்காங்க அண்ட் டைரக்டர் கூட அவருக்கு இது டெபியூ மூவி ஃபர்ஸ்ட் மூவி நல்லா வந்திருக்கு சோ எல்லாரும் மாஸ் அவெஞ்சர்ஸ் பாருங்க ஒரு ஹாரர் அட்வென்ச்சர் フィルム ஜாம்பி போஷன்ஸ் இருக்கும் ஒரு ஹாரர் போஷன் இருக்கும் ஒரு அட்வென்ச்சர் இருக்கும் ஒரு பயங்கர இன்ட்ரஸ்டிங்கான ஃபிலிம் இந்தியன் சினிமால டெஃபினட்டாக ஒரு ஒரு புது அட்டெம்ப்டாக இருக்கும் அந்த ஃபிலிம் ஸோ அதான் ஸோ லுக்கிங் ஃபார்வர்ட் ஃபார் மார்ச் படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இதோடைய இந்த இந்த வேர்ல்டே ரொம்ப புதுசு ஒரு கடலுக்குள்ளேயே ஒரு உலகம் ஓப்பன் ஆகும் இது வரைக்கும் இந்தியன் சினிமால கடலுக்குள்ள ஹாரர் யாரும் பண்ணல இட் இஸ் த ஃபர்ஸ்ட் ஃபிலிம் ஸோ இந்தியன் சினிமாலே ஃபர்ஸ்ட் டைம் ஹாரர் ஒரு சி அட்வென்ச்சர் ஃபேன்டசி ஹாரர் இருக்கும் அதனால அந்த கடலில் ஷூட் பண்ணுறது ஒரு பெரிய சேலஞ்சாகவும் எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்துச்சு கடலில் கடலுக்கு அடியில் அண்டர் வாட்டரு ஒரு லான்ச்சில் ஒரு கப்பல் அந்த லான்ச் செட்டே வந்து ஒரு பெரிய செட்டு போட்டிருந்தோம் ஹைட்ராலிக்ஸோட ஸோ அந்த மாதிரி ஒரு விஜுவல் எக்ஸ்பீரியன்ஸ் பிரம்மாண்டம் டெஃபினட்டாக இருக்கும் அந்த படத்தில் ஆமாம் டார்லிங் பண்ண டார்லிங் அப்புறம் இப்பதான் ஹாரர் மூவி அந்த ரிலீஸ் ஆக போகுது அப்புறம் இப்போ ட்வெண்ட்டி ஹாரர் ஜானர் டச் பண்றேன் அது ஒரு காமெடி பாய் டு ஒரு ரிலேஷன்ஷிப் அதுல ஒரு ஹாரர் அப்படி இருந்துச்சு டார்லிங் ஒரு காமெடி அது இது வந்து ரொம்ப ஒரு ஒரு அட்வென்ச்சரான பிலிம் இப்போ இந்தியானா ஜோன்ஸோ இல்ல ஒரு ஹாரி பாட்டரோ இல்ல ஒரு பைரட்ஸ் ஆஃப் த கேரிபியன் அந்த மாதிரி ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிலிம் இது நீங்க அந்த உலகத்தை வந்து நீங்க சில்வர் ஸ்கிரீன்ல பார்க்கும்போது உங்களுக்கு அந்த பிரம்மாண்டமும் இப்படி ஒரு படமான உங்களுக்கு டெஃபினட்டா தோணும் அந்த விஷுவல் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் எல்லாமே அந்த கப்பலோட செட்டை கிரியேட் பண்றதே பெரிய பட்ஜெட்டும் ஒரு பெரிய இருந்துச்சு அப்புறம் அது சிஜியில் ஒர்க் பண்றது திருப்பி கடலுக்குள்ள போய் ஷூட் பண்ணது கடலுக்கு அடியில ஷூட் பண்ணது இந்த மாதிரி அண்டர் வாட்டர் ஷூட்டிங் அதுக்கு ஒரு பாம்பேல இருந்த டீம் பெரிய பொருட் செலவுல தான் இந்த படம் வந்து பண்ணிருக்கோம் பெரிய பட்ஜெட்ல பண்ணிருக்கோம் ஸோ என்னோட ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன் பேரல் யூனிவர்ஸ் பிக்சர்ஸ் ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன் இந்த கிங்ஸ்டன் ஸோ ஒரு இந்தியன் சினிமால எல்லாருக்கும் ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும் இந்த நான் திருப்பி வேற ஒரு ப்ரொடியூசர் கிட்ட போய் பிச் பண்ணி இந்த பிசினஸ் பேசி இந்த எக்கனாமிக்ஸ் எல்லாம் சரி பண்ணி நம்ம பண்ண முடியாது ஸோ நம்மளே பண்ணலான் ஜி ஸ்டுடியோஸ் வந்து ஜி ஸ்டுடியோஸும் நம்மளும் சேர்ந்து இந்த படத்தை வந்து பண்ணியிருக்கோம் ஸோ அவங்களும் ஃபுல் சப்போர்ட் கொடுத்தாங்க இந்த படத்துக்கு நாங்க என்ன விஜுவல் நினைச்சோமோ அந்த விஜுவலை நாங்கள் எடுத்துட்டு வந்துட்டோம் ஒரு ஒரு சபிக்கப்பட்ட கடல் ஒரு மீனவ கிராமம் அவங்களால ஒரு மீனவ கிராமத்தால மீன் பிடிக்க உள்ள போக முடியாது ஏன்னா அந்த கடலே ஒரு ஒரு அமானுஷ்யமா இருக்கும் ஒரு ஒரு சபிக்கப்பட்ட கடலா இருக்கும் அந்த கடலுக்குள்ள போவே முடியாது ஸோ அந்த பெய்வையும் அவங்க எப்படி அந்த கடலுக்குள்ள ஒருத்தர் ஒரு பையன் வந்து போய் அந்த ஊரை வந்து காப்பாற்ற பிளான் பண்ணுவோம் அப்ப அவங்களை எல்லாருமே அந்த டீமேட்ஸ் எல்லாம் சேர்ந்து போவோம் அந்த கடல்ல அவங்களுக்கு என்ன காமிக்கும் அங்கிருந்து என்ன ஆகும் அந்த கடல்ல பயங்கர ஒரு ஒரு மிஸ்டீரியஸாகவும் அந்த ஹாரர் அட்வென்ச்சராகவும் தமிழ்ல என்னன்னா சரி ஹாலிவுட் வந்து அவங்களுடைய பாட்டி கதைகள் எடுப்பாங்க பைரட்ஸ் அவங்க ஊருடைய ஒரு பாட்டி கதைகள் மாதிரி இந்த மாதிரி பைரட்ஸ் இருப்பாங்க அவங்க கொள்ளையடிப்பாங்க கடல் கொள்ளையர்களை பத்தி எடுப்பாங்க ஹாரி பாட்டர்ல பாத்தீங்கன்னா அவங்க மேஜிக் ரூமு ஒரு விச்சு அதை வச்சு கிராஃப்ட் வச்சு படம் மாறியிருப்பாங்க நம்ம படம் வந்து நம்ம ஊருடைய நேட்டிவ் நம்ம ஊரில் ஒரு தூத்துக்குடி பக்கத்தில் இருக்கிற ஒரு ஒரு மீனவ கிராமத்தில் என்ன நடக்குது அதோடைய நேட்டிவிட்டி என்ன நம்ம ஊரோட கல்ச்சர் என்ன அதில் வந்து கடல் அடக்கம்னு ஒன்று இருக்கு கடல் அடக்கம்னா என்ன அதுலேருந்து என்ன ஆகுது ஸோ பக்கம் நம்ம நம்ம ஊர் அது அதை ஹாலிவுட் தரத்துல ப்ரெசெண்ட் பண்ணிருக்கோம் டெஃபினட்டா அந்த மாதிரி பிலிம்ஸ்க்கு நம்ம ஊர்ல பயங்கரமான ஒரு ஒரு இப்ப ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கு இப்போ ஒரு காந்தாராவா இருக்கட்டும் இல்லனா வந்து ஒரு பாஹுபலியா இருக்கட்டும் நம்ம இந்தியன் இப்ப ஒரு இந்தியன் ராஜாவுடைய கதை ஒரு இந்தியன் ஸ்பிரிச்சுவல் கதை அந்த மாதிரி நம்ம நம்ம ஊருடைய கதை இது எல்லாருமே நல்ல ஆக்டர்ஸ் லைக் திவ்யா பாரதியா இருக்கட்டும் ஆன்டனின்னு ஒரு ஆக்டர் ராஜேஷ் அப்புறம் அழகம்பெருமாள் சார் அருண் சேத்தன் குமரவேல் சார் ஸோ அந்த நல்ல ஒரு பெரிய ஸ்டார் காஸ்ட் இருக்கு படத்துல லவ் ஃபிலிம் சி லவ் வந்து ஒரு ஏரியா இந்த படத்துல இருக்கும் பட் லவ் இஸ் நாட் த ஃபோக்கஸ் இப்போ அவங்களுக்குமே ஒரு பெரிய திவ்யாக்குமே ஒரு பெரிய ஆக்டிங் ஸ்கோப் இருக்கு ஒரு ஆக்ஷன் இருக்கு ஸோ பொண்ணுங்களுக்கு பெருசா ஆக்ஷன் நிறைய படங்கள்ல வந்து ஸ்கோப் இருக்கு பட் இந்த வாட்டி அவங்களுக்கு அவங்க பெர்ஃபார்ம் பண்றதுக்கு அவங்க ஆக்ஷன் இதுக்கு எல்லாமே இருக்கு ஸோ எல்லாருக்குமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இருக்கும் அந்த ஃபிலிம்ல இதுல எல்லாமே ஸ்பெஷலா இருக்கும் இந்த இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோரா இருக்கட்டும் இந்த படத்தோட சாங்ஸா இருக்கட்டும் இந்த படத்தோட விஷுவல்ஸா இருக்கட்டும் நீங்க பார்க்காத ஒரு விஷுவலா இருக்கும் நீங்க அந்த ட்ரெய்லரோ டீசரோ பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்தியன் சினிமால அப்படி ஒண்ணு பாத்துருக்க மாட்டீங்க வேற ஒரு விஷுவலா இருக்கும் டெக்னிக்கலா சரி இந்த படத்துடைய ஷூட் பண்ணதே இந்த சிஜிக்காக ஷூட் பண்ணது இந்த படத்துடைய கேமரா ஒர்க்கு இதோட லென்ஸ் எல்லாமே ரொம்ப டாப் நாச்சா இருக்கும் வெனஸ் தான் ஷூட் பண்ணோம் இந்த படத்தை குக் அனமாஃபிக் ஆனமாஃபிக்ல தான் ஷூட் பண்ணோம் அதுக்கப்புறம் சிஜி வந்து ஒன் இயர் ஒர்க் பண்ணும் முடிச்சுட்டு அவங்களுக்கு ஒன் இயர் பண்ணி நம்ம நம்ம ஊர் டீமே பண்ணிருக்காங்க நெக்ஸ்ட் ஜென் ஒரு டீம் ஸோ இது எல்லாமே இதுல புது எக்ஸ்பீரியன்ஸ் தான் இந்த படத்துல அது விஷுவல் எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க பார்க்காத ஒரு விஷுவலாக தான் இருக்கும் ஃபார்ரர் அட்வென்ச்சர் இதுக்கு நான் பண்ணதே இல்லை இதான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஜானர் குள்ள மியூசிக்கில் வரேன் ஸோ ஒரு நம்ம ஒரு ஹாரி பாட்டர் ஸ்கோர் பண்ணா எப்படி பண்ணிருக்கோம்ன்றத நான் ஒரு கமர்ஷியல் ஜோன் கொண்டு வந்திருக்கேன் அதுதான் நான் கிங்ஸ்டன்ல ஸ்கோரா ட்ரை பண்ணியிருக்கேன் இது ஒரு ரெகுலர் ஃபிலுமே கிடையாது இது ஒரு ரெகுலர் லவ் படமா கிடையாது இது ஒரு ரெகுலர் காமெடி படமா கிடையாது இது ஒரு ரெகுலர் பேய் படமா அதுவும் கிடையாது இதுல எல்லாமே புதுமை இருக்கு

இந்த கடல் போது இப்ப அந்த அந்த ஊருக்கு நல்லது பண்ண ஒருத்தங்களை பத்தின சில விஷயங்கள் ஓப்பன் ஆகும் அது வந்து அவர் மேல ஒரு சுமத்தப்பட்ட பழியோ இல்லை ஏதோ ஒன்று வந்து அந்த கிளைமேக்ஸ்ல என்னவா மாறுது அண்ட் அந்த ஊருக்கு அது எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அந்த ஊருக்கு அது அது என்னவா செய்ய போகுதுன்னு ஒரு ஊரோட கதை ஒரு மெத்து தான் மெத்தாலஜி டெஃபினட்டா இருக்கும் ஆனா அதுல ஒரு ஃபேண்டசி டெஃபினட்டா த்ரீ ஹண்ட்ரட் தியேட்டர்ஸ் இன் தமிழ்நாடு அப்புறம் ஆந்திராலேயும் ரிலீஸ் ஆகுது படம் ஸோ தெலுங்குலையும் சாலான ரிலீஸ் இருக்கும் ஜி ஸ்டுடியோஸ் தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி இப்போ தமிழ்நாடு தேட்டருக்கள் ஒருத்தவங்களுக்கு கொடுத்துருக்கோம் தெலுங்கு தேட்டருக்களும் கொடுத்துருக்கோம் நல்ல நல்ல ரிலீஸ்ல தான் வரும் இந்த ஃபிலிமில் ஃபைவ் சாங்ஸ் இருக்கு எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஒரு ரெகுலரான சாங்காக இருக்காது ஒரு டான்ஸ் சாங் கமர்ஷியல் இருக்குது அதை தவிர்த்து எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு நியூவாக இருக்கும் நான் சொன்ன மாதிரி இதுல லுக்காகவே எங்க ரெண்டு பேருக்குமே வேற மாதிரி இருக்கும் ரொம்ப ரூட்டடா இருக்கும் ஒரு தூத்துக்குடியில் இருக்கிறவங்களோட லுக் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் அதே மாதிரி சார் சொன்ன மாதிரி இதுல ஆக்ஷன் சீன்ஸ் இருக்கு அண்ட் எல்லாமே இதுல கம்ப்ளீட்டா பேச்சுல இருந்து இதுல வேற மாதிரி இருக்கும் நிறைய ரோப் சீன்லாம் பண்ணுவோம் நாங்கள் எல்லாருமே நிறைய பிரெத்ஸ் எடுத்துகிட்டே இருக்கணும் ஃபுல்லா ஏன்னா அது போயிட்டே இருக்கும் செகண்ட் ஆஃப் ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஹாரர் அந்த மாதிரி தான் இருக்கும் ஸோ ஹெவி பிரெத் எடுப்போம் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கும் இந்த மூவி வைஸ் லைக் டெக்னிஷியன்ஸும் சரி ஆக்டர்ஸும் சரி எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கோம் ஸோ சாரி இதுல எல்லா எல்லா எமோஷன்ஸுமே இருக்கு ஸோ இதுல எல்லா எமோஷன்ஸுமே இருக்கு இந்த மூவில நீங்க லவ் லவ்வும் இருக்கு அந்த லவ்ல வர சண்டை இருக்கு ஃபேமிலி ட்ராமா இருக்கு ஒரு ட்ரெஷர் ஹண்ட் மாதிரியும் இருக்கும் இந்த படத்துல ஒரு இதை தேடுற மாதிரி இருக்கும் எல்லா எலிமெண்ட்ஸும் இந்த மூவில இருக்கு ஆக்சுவலா சமூக ஒரு அக்கறையா ஒரு கருத்தர் ஒரு பேச்சு பார்த்து சார் இந்த படத்துல என்ன சார் சமுதாயத்தில் டெஃபினட்டாக டெஃபினட்டாக இருக்கும் அந்த அந்த அதை ஒரு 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 ஊர் சார்ந்த ஊருக்கான சில விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம் பட் இது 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 வந்து வந்து ஃபேண்டசி ஃபிலிம் ஸோ பேஸ்ட் ஆன் ஹாரர் அப்படின்றதுனால நம்மளுடைய எப்படி கதை தான் அதுல வந்து என்ன ஒரு மாரல் இருக்குமோ அது இருக்கும் அவர் டெபியூட்டன்ட்டுக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய பட்ஜெட் ஃபிலிம் இது ஸோ யூஸ்வலா டெபியூட்டன்ஸ் வந்து இப்படி ஒரு இவ்வளவு பெரிய அட்வென்ச்சரான ஒரு பிலிமை வந்து ப்ரொடியூஸ் பண்றதுக்கு வந்து ஒரு டெபிட் எனக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப யோசிச்சிருப்போம் பட் இந்த கதை ரொம்ப கன்வின்சிங்கா இருந்தாலும் இது எப்படி நம்ம வந்து ஆடியன்ஸ் கொண்டு போய் சேர்க்கலான்னு எந்த காம்ப்ரமைஸுமே பண்ணாம பண்ணிருக்கோம் எந்த காம்ப்ரமைஸ்

அங்க போய் ஒர்க் பண்ணோம் அந்த ஸ்லாங் ஒர்க் பண்ணோம் அந்த அந்த ஸ்லாங் வந்து ஒரு ஒரு வாட்டி அந்த அதுக்குன்னு ஒரு தனி ஆட்கள் இருந்தாங்க இப்போ டப்பிங்கில் அதை எடுத்துட்டு வந்திருக்கும் கண்டிப்பா உங்களுக்கு அந்த ஆத்தென்டிக் ஃபீல் வந்து ஃபைனல் டப்பிங்ல ஃபீல் ஆகும் நம்ம எல்லாமே பிடிச்சுதான் பண்றோம் அதாவது இப்போ இப்போ ஒரு விஷயம் கம்ஃபர்ட் இல்லைன்னா அந்த விஷயம் நான் எடுத்து பண்ணவே மாட்டேன் ஸோ எனக்கு வந்து நான் இப்போ என்ன ஒர்க் பண்ணாலும் அதுல ரொம்ப கம்ஃபர்ட் இருந்தால் தான் அதுக்குள்ள நான் ட்ராவல் ஆவேன் இப்போ பெரிய ரீச் ஆயிடுச்சு டீசர் வந்து இவ்வளோ வியூஸ் போயிடுச்சு அவங்க அஜித் சார் ஹாப்பியா இருக்காங்க செலிப்ரேட் பண்றாங்க ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு பதினெட்டு வருஷம் கழிச்சு அஜித் சார் கூட சேருது அப்புறம் ஆதிக் வந்து ஒரு பெரிய ஃபேன் பாய் அந்த ஒரு ஒரு மொமெண்ட்டுமே அந்த ஹை கொடுத்துட்டாரு ஸோ ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் வந்துருச்சு படத்துக்கு ஸோ ரொம்ப ஹாப்பி எனக்கு பொலிட்டிக்கலா நான் இந்த இடத்துல பேச விரும்பல பட் கண்டிப்பா நான் அதை நான் பண்றதுக்கு இல்ல கண்டிப்பா அது ஆன்சர் நான் நான் என்னுடைய என்னோட சமூக வலைதளத்துல நான் பண்றேன். இப்ப இருக்கிற சமூக வலைதளம் வந்து நிறைய பேருக்கு ஹெல்ப்பும் பண்ணுது ஈக்குவலி அது அதுக்கான நெகட்டிவ் இதுவும் இருக்கு அது எல்லா விஷயத்துலயுமே இருக்கு ஸோ பேசுறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம் அந்த மாதிரி கண்டுக்காம ஆமா ஆமா எனக்கு நல்லாதான் போயிட்டு இருக்கு நான் கொஞ்சம் நல்ல தான் சூஸ் பண்ணலாம் ஆக்டிங் ஸ்கோப் இருக்கிற மாதிரி கான்டென்ட் பேஸ்டா தான் நான் சூஸ் பண்ணிட்டு இருக்கேன்

எல்லா எல்லா ஈக்குவலி இவங்க எல்லாருமே இருக்கும் போது நானும் ஈக்குவலி அந்த ஆக்ஷன் சீன் பண்ணறது அதே மாதிரி ரோப் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் பண்ண என்னோட கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே வந்ததா கத்துறது மூச்சு வாங்குறது அந்த ரோப் சீன் பண்ணது எல்லாமே கஷ்டமா தான் இருந்தது பட் இட் வாஸ் அ நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் இது சேலஞ்சிங்கா இருந்தது பட் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்தது இது வந்து பார்ட் த்ரீ பார்ட் ஃபோர் வரைக்குமே இது கதை இருக்கு ஒரு பெரிய கதை இருக்கு ஒரு பெரிய வேர்ல்டு இது எப்படி ஹாலிவுட்ல மார்வல் ஃபிலிம்ஸ் எல்லாம் இருக்குமோ ஒரு ஒரு டாபிக் அந்த ஒரு டைட்டில் எடுத்து அது வந்து பார்ட் த்ரீ பார்ட் ஃபோர் வரைக்கும் போவாங்களோ இதில் அதுக்கான ஸ்கோப் டெஃபினட்டாக இருக்கு ஸோ கிங்ஷன் ஒன்னுடைய ரிசப்ஷன் பார்த்துட்டு டூ த்ரீ ஃபோர் வந்து கண்டிப்பாக இது அவார்டுன்றதை விட இது வந்து ஒரு ஒரு இது ஒரு ஐகானிக்கான ஒரு சீரீஸ் ஆஃப் ஃபிலிம்ஸாக இருக்கும் இது அப்படி மார்வலில் வந்து ஒரு ஒரு சீரீஸ் ஆஃப் ஃபிலிம்ஸ் இருக்கும் பயன் மேன் ஒன்று இல்லை பைரட்ஸ் ஆஃப் த கேரிபியன் ஹாரி பாட்டர் அந்த மாதிரி இது ஒரு தனி ஃப்ரான்ச்சைஸாக ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்பு பார்ட் ஒன் உடைய ரிசப்ஷனை பார்த்துட்டு டிசைட் பண்ணுறேன் இது பெரிய ட்ரீம் ப்ராஜெக்ட் தான் நம்மளே ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம் ஜியோட சேர்ந்து ஸோ அந்த அந்த ஜானரை வந்து எடுத்து ஒரு ட்ரை பண்ணியிருக்கோம் ஒரு இந்த இந்த மாதிரி ஃபிலிம் வந்து இந்தியாவில் இன்னும் வரலன்றதுனால இதை வந்து கிரியேட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கோம் இது ஓப்பன் ஆயிடுச்சுன்னா இங்கேருந்து ஒரு பெரிய ஒரு பிரேக் த்ரூ ஆஃப் சீரிஸ் ஆஃப் ஃபிலம் ஸ்டார்ட் ஆகும் இந்த இப்போ சொல்லுவாங்கல்ல அந்த அந்த மல்டிவர்ஸ் அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இந்த படம் மீன்ஸ் அந்த அந்த கேரக்டர் பேர் கிங்ஸ்ட் கிங்ஷன்ற அந்த கேரக்டர் பேர் ஃபர்ஸ்ட் வேற பேர் வச்சோம் அப்புறம் சரி கேரக்டர் பேரே வச்சிருவோம் ஏன்னா இப்போ இப்போ ஹாரி பாட்டராக இருக்கட்டும் அந்த மாதிரி அந்த கேரக்டரோட பேர் இருக்கட்டும் அவர் வந்து அந்த அந்த மதத்தை சார்ந்தவர் அவர் வந்து கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர் ஆமா அவங்க ஹீரோயின் பேர் ரோஸ் அப்படின்னு இருக்கும் அவங்க அந்த அந்த ஜியாகிரஃபியில அந்த அங்கே பண்ணிணாங்க இல்லை எல்லாமே லைவ் ஷாட்ஸு அஃபோர்ஸ் ரோப் இருந்துச்சு பட் எல்லாமே லைவ் ஷாட்ஸ் தான் மேக்ஸிமம் நாங்கள் டூப்ஸ் யூஸ் பண்ணல ஏன்னா எங்களுக்கு திலிப் மாஸ்டர் வந்து எங்களுக்கு பெரிய சப்போர்ட் அவர் வந்து பெரிய ஆக்ஷன் மாஸ்டர் அண்ட் ஹிஸ் இஸ் இஸ் சப்போர்ட் அது எல்லா எல்லா ஆக்ஷன் கண்டிப்பாக அவருக்கு அவருக்கு ஸ்டண்ட் கோரியோகிராஃபர் அவார்டு அவார்டு வாய்ப்பு வாய்ப்பு டிஓபிக்கு எல்லாருக்குமே வாங்குறதுக்கு டைட்டானிக் அ லவ் இது வந்து நம்ம ஊருக்கு ஒரு ஹாரி பாட்டர்னு வச்சுக்கலாம் அந்த மாதிரி ஒரு ட்ரை ஒரு எக்ஸைட்மெண்ட் தான் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு எயிட்டீன் இயர்ஸ் கழிச்சு அஜித் சார் கூட ஒர்க் பண்றோம் ஒரு அவ்வளவு பெரிய ஸ்டார் அண்ட் எனக்கு காம்பினேஷன் டைரக்டர் மார்க் அண்ட் அண்ட்னி த்ரிஷா நயன்தாராக்கு அப்புறம் தேர்ட் டைம் டேரக்டரோட சேர்றேன் ஸோ ஒரு காம்பினேஷன் ரெண்டு படமும் பெரிய பிளாக் பஸ்டர்ஸ் அந்த டைரக்டருக்கும் எனக்கும் ஸோ அஜித் சரோட எயிட்டீன் இயர்ஸ் கழிச்சு சேர்றேன் இது வந்து பக்கம் ஒரு ஃபேன் பாய் ஃபிலிம்ன்றதுனால எனக்கு அது ஒரு எப்படி சொல்றது ஒரு பயங்கர எக்ஸைட்மெண்டா இருந்துச்சு ஒரு ஸ்கிரீன் பிரசன்ஸ் இவ்வளவு பெரிய ஆர்டிஸ்ட் அவங்க ஸ்கிரீன்ல வரும்போது அதுக்கு என்ன மியூசிக் கொடுத்தா ஆடியன்ஸ்க்கு வந்து அந்த ஹை கிடைக்குமோ அதை ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம் ஸோ அதுக்குடைய இன்ஃபுளுன்ஸ் நிறைய இருக்கும் அந்த படத்துல அவருடைய மியூசிக் டேஸ்ட் அதுல என்னுடைய எனர்ஜியை சேர்த்து வாழ்த்துக்கள் சார் சொல்ல கூட நல்லா நல்லபடியா வரும்